நேற்றைக்கு காலையில் எல்ஐசியோட வலைதள பக்கம் லைஃப் ஆஃப் இன்சூரன்ஸ், இந்த லைஃப் ஆஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷனுடைய வலைதள பக்கம் வந்து திடீர்னு இந்தி எழுத்துக்களால் நிரம்பி இருந்தது. இதை பார்த்த தமிழ் ஆர்வலர்கள் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. ஏன்னா இந்த எல்ஐசி எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில், இந்த இணையதளத்தில் திடீர்னு இந்தியில் மாற்றிட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், ஆந்திராவில் இருக்க மக்கள், கேரளா, கர்நாடகத்தில் இருக்க மக்கள் எப்படி வந்து எல்ஐசியில் ஒரு பணம் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது அதோடைய செயல்பாடுகளில் அந்த வெப்சைட்டில் போய் அவங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை செய்ய முடியாது. ஏன்னா காரணம் ஹிந்தியில் இருக்கிறதுனால ஒன்றுமே புரியாது. அப்போ ஆங்கிலத்தில் இருக்க வேண்டிய இந்த வெப்சைட்டு திடீர்னு எப்படி ஹிந்திக்கு மாறிச்சு அப்படின்னு அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லா செய்தி நிறுவனங்கள்லேயும் பிரேக்கிங் நியூஸாக இதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு எல்ஐசி தரப்பில் ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கம் என்ன அப்படின்னா, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் திடீர்னு இப்படி எங்களுக்கு இந்த வலைதள பக்கங்களில், எல்ஐசியோடைய வலைதள பக்கங்களில் இந்தி எழுத்தாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்தி எழுத்தாக அது எப்படி மாறும், திடீர்னு எப்படி சடனாக இந்தி எழுத்தாக மாறும் அப்படிங்கிறதும் தமிழ் ஆர்வலர்களுடைய ஒரு கேள்வியாகவும் இருக்குது. ஆனால் எல்ஐசி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உடனடியாக சரி செய்யப்படும், அதுக்காக எங்கள் தொழில்நுட்ப வல்லுநர் குழு வந்து களமிறங்கியிருக்காங்க, இதை உடனே நாங்கள் சரிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அதை சரிப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் முதல்வர் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்காரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தி திணிப்பை மத்திய அரசாங்கம் கைவிட வேண்டும், எந்தெந்த வகையெல்லாம் இந்தி திணிப்புக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்றத கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதே போல் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். மத்திய அரசாங்கம் இந்தி திணிப்பை முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். இப்படி காலையிலேருந்து LIC life of insurance corporation இந்த நிறுவனம் ரொம்பவே இந்தி எழுத்துக்களை வெப்சைட்டுக்குள்ளே தன்னுடைய தவறுனாலேயோ இல்லை அதுவே மாறி இருந்தது அப்படின்னு சொல்கிறதுனாலையோ அவங்க என்ன கருத்து சொன்னாலுமே இந்த இந்தி எழுத்துக்கு மாறினது அரசியலில் இருக்கிறவங்க, மொழி பற்றாளர்கள்லாம் ரொம்பவே கொந்தளிச்சு போனாங்க இந்த விவகாரத்தில்.